கார்த்திகை மாதத்தின் மூன்றாவது சோமவாரம் இன்றைய தினம் மூன்றாம் பிறையோடு சேர்ந்து வருது. சந்திர தரிசனம் பெறுவதும் மிகவும் சிறப்பு. நம்மளால் முடியவே முடியலை அப்படிங்கிற ஒரு காரியத்தை கூட சிவபெருமானோட தரிசனம் இன்றைய தினம் நம்ம அவரை தரிசிப்பது நமக்கு நல்ல வகையில் முடித்து கொடுக்கும். நம்மளோட குடும்பத்துக்கு நல்ல சக்திகளையும் பெற்றுக் கொடுக்கும். செல்வம் செல்வாக்கு அத்தனையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய சிவ தரிசனம் மாலை நேரத்தில் சிவனுக்கு பாலபிஷேகம் நடப்பதை கண்குளிர கண்டு மகிழுங்கள். உங்களால் இயன்றதை சிவன் கோயிலுக்கு எடுத்து சென்று கொடுத்து அங்கே அமர்ந்திருந்து அந்த தரிசனத்தை பெற்று அந்த கோயிலிலிருந்தே நீங்கள் வந்து இந்த சந்திர தரிசனத்தையும் நீங்கள் பெறலாம். இன்று வானத்தில் பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஆறரை மணிக்குள்ளே அந்த ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தான் அந்த சந்திர தரிசனம் கிடைக்கும். இன்றைய தினம் அவரை தரிசிப்பது மிகவுமே புண்ணியம். ஏனென்றால் இன்றைய தினம் சிவபெருமான் வந்து அந்த சந்திரனில் நமக்கு பராசக்தியோட காட்சி தருவாருங்கிறது ஐதீகம். இதை பற்றி நான் பின்னாடி குறிப்பிட்டிருக்கேன். எல்லாம் வந்து என்னென்ன செய்யணுங்கிறதையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அவசியமாக இந்த கார்த்திகை மாதத்தோட சந்திரபிறையை தவற விட வேணாம். ஏன்னா இன்றைக்கு மூன்றாவது சோமவாரத்தோட இந்த சந்திரபிறை சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்பவுமே அபூர்வமாக இருக்குது. நான் போன மாதம் சந்திரபிறையில் எடுத்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அவசியம் அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அவசியமே மாலை நேரத்தில் உங்கள் கையில் கிடச்ச பூக்களை எடுத்துக்கிட்டு சிவன் கோயிலுக்கு போய் பால் வாங்க முடிஞ்சதுன்னா பால் வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. அங்கெல்லாம் அங்கே நடக்கிற அன்னதானத்தில் அவசியமாக கலந்துக்குங்க. இன்றைய தினம் மூன்றாம் பிறையுடன் கூடிய சிவதரிசனங்கிறது மிக மிக சிறப்பு கார்த்திகை சோமவாரம். அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய சிவனோட பாட்டு, தாரித்ரிய துக்க தகனம் போட்டிருக்கேன். அதுமாரி நிறைய சிவன் பாடல்கள் போட்டிருக்கேன். அதில் எது உங்களால் கேட்க முடியுமோ அதை அவசியம் கேளுங்க. ஏன்னா இன்றைய தினம் நம்ம வந்து நல்ல முறையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு சிவனோட அருளை பரிபூர்ணமாக பெற்றுட்டோம்னாலே நம்ம குடும்பத்தில் இருக்க தோஷங்கள், செய்வினை கோளாறுகள்லாம் விலகி நம்ம குடும்பத்துக்கு செல்வம் செல்வாக்கு எல்லாமே பெருகும். மன நிம்மதி கிடைக்கும். நிம்மதி வந்து சந்திரனால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் சிவர் தரிசனங்கிறது நமக்கு மன நிம்மதியை தரக்கூடிய தரிசனமாக இருக்கும். நான் சிவனுக்கு இன்றைக்கி கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்லோகத்தையும் சாட் வீடியோவாக பதிவிடுறேன். அனைவரும் கேட்டு பயனடையணும். இந்த சிவர் தரிசனத்தை யாரும் தவற விட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த சோமவாரம் எதனால் தோன்றுனுச்சு, சந்திரன் வந்து சாபம் தீர்ந்து எப்படி சிவனோட கொண்டையில் இடம் பிடிச்சாருங்கிற கதையும் நம்மளோட இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். நமச்சிவாய பதிகம் கொடுத்துருக்கேன், லிங்காஷ்டகம் கொடுத்துருக்குறேன். சிவனோட நிறைய பாடல்கள் நம்மள்கிட்ட இருக்குது. நீங்கள் எதுவும் செய்ய முடியலனா கூட அந்த மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு அந்த பாடல்களை கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி பிறக்கும். அவசியம் அனைவரும் கேட்டு பயனடைங்கள். இப்போ நம்ம சந்திர தரிசனம் பார்ப்போம். மூன்றாம் பிறைய வானத்தில் எப்படி தோன்றுனுச்சுங்கிற அந்த செகண்டில் நான் எடுத்திருக்கிறேன். அந்த நேரம் நம்ம என்ன செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்ப்போம்.
அனைவரும் நலமுடனும் வளமுடனும் செல்வ செழிப்புடனும் வாழ வேண்டுங்கிறதுக்காக தான் அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நான் வீடியோ எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம ஊரில் நல்லாவே தெரிஞ்சுது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே குளம் இருக்கிறதுக்கு கரையில் அழகாக தெரிஞ்சுது. அதான் உங்களுக்காக அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பிள்ளைங்களா. அதை எப்படி வணங்கணும் அப்படிங்கிற முறை உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறேன். நம்ம கையில் பதினாறு சில்லறை நாணயங்களை வச்சுட்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிக்காயும் நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த தரிசனத்தை பார்த்துங்க. இன்றைய தினம் இந்த தரிசனம் பெறுவது மிக மிக சிறப்பு. நம்ம போய் பார்க்குறோன்னு இல்லை, நம்மளை வந்து அந்த பிறையிலேருந்து சிவபெருமான் நம்மளை பார்த்து கருணை புரிவார். அதோட ஒளிக்கதிர்கள் நம்ம மேலே படுறது மிக மிக விசேஷம். அது கூடவே நம்ம கூட அந்த காசும் கையில் எடுத்துகிட்டு போகிறது வந்து பதினாறு காசு அந்த பதினாறு லட்சுமிக்கும் உரியது. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சு இன்றைக்கி தினம் அந்த பூஜையில் வச்சு அதை எடுத்து நம்ம வச்சுப்போம். அதை எப்படி பூஜை பண்ணணும், நிதி நித்யா தேவியர்களை வந்து அந்த காசை வச்சு நம்ம எப்படி ஆராதிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு நாள் நல்லா விரிவாக சொல்லித்தரேன். அந்த காசை இன்றைக்கி முடிஞ்சவங்க எடுத்து வச்சுங்க. நிலவை பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, பிறை நிலவை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே பதினாறு காசு இன்றைக்கி தினம் எடுத்து, நான் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து அச்சதையில் போட்டு வச்சுருக்கிறேன். அச்சதையில் சாமிக்கு அச்சதை போட்டு நான் அதை சந்தோஷமாக எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு கீற்று போல் தெரியுது பாருங்கள். மெல்லிய கீற்று போல் தான் தெரியும், ரொம்ப பெருசாலாம் நமக்கு தெரியாது. மெல்லிய கீற்று போல். இது உங்களுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன் இன்றைக்கி. நான் சொல்லி கொடுத்த அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மூன்றாம் பிறை நிலவே நீ வளர்ந்து முழு நிலவாய் ஜொலிப்பது போல் எங்கள் இல்லத்திலும் பதினாறு லட்சுமிகளும் எழுந்தருளி எங்கள் வீட்லேயும் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு பதினாறு முறை சொல்லி வேண்டிங்க. கையில் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பதினாறு சில்லறை நாணயங்கள், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், அது கூடயே கொஞ்சம் ஜாதிக்காயும் நான் வச்சுருக்கிறேன். இதை வந்து கோபூஜை செய்யக்குள்ள இது மாதிரி வச்சுப்போம் இல்லையா. இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமி வீட்டில் நம்ம சாமி ரூமில் வச்சு காட்டிட்டு ஒரு நல்ல முடிச்சு போட்டு மஞ்சள் முடிச்சு வைங்க, இல்லை ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. நான் அச்சதை கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா அந்த அச்சதையே இருந்துச்சு, நல்லா நெய் மணக்க அதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பிறை வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களா ஆறுலேருந்து ஒரு ஆறரை மணிக்குள்ளே தான் தெரியும். அந்த டயத்தில் நீங்கள் பார்த்தா தான் அந்த மூன்றாம் பிறையை பார்க்க முடியும். அந்த சிவனோட அருளும் நமக்கு இருந்தால் தான் அதை தரிசனம் பண்ண முடியும். தரிசனம் பண்ண முடியாதவங்க இன்றைக்கி தினம் எல்லாத்தையும் சேகரித்து வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்கள், அதுவே உங்களுக்கு பெரிய தரிசனம் தான். நீங்கள் எடுத்து வச்சுருக்க காசை ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா அடுத்த மாதம் நான் வீடியோ காலையில் நேரத்துலேயே போடுறேன். அப்போ போய் நீ கண்டிப்பாக பிறை தரிசனம் பண்ணுங்கள். இந்த கந்த சஷ்டி.